தோழர்கள் தயவு கூர்ந்து வந்து அரங்கத்தில் அமரவும். எல்லோரும் தொழுகைக்கு இன்றைக்கு ஒற்றைப்படை நாள் என்பதால் இரவு நேர தொழுகைக்கு செல்ல வேண்டும் என்று இஸ்லாமிய தோழர்கள் காத்திருக்கிறார்கள். சுருக்கமாக எனது உரையை நான் நிறைவு செய்ய இருக்கிறேன். ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கிற தோழர்கள் விரைந்து அரங்கத்திற்குள் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த இந்த இப்தார் நிகழ்வின் தலைவர், கட்சியின் பொருளாளர் அன்பு சகோதரர் முகமது யூசுப் அவர்களே, இதனை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மண்டல செயலாளர் முபாரக் அவர்களே, மக்கா கலீல் அவர்களே, மைய சென்னை மாவட்ட செயலாளர் இரா செல்வம் அவர்களே, கிழக்கு மாவட்ட செயலாளர் நா செல்லதுரை அவர்களே, இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் அஜ்மல் கான் அவர்களே, அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக ஒருங்கிணைத்து நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில செயலாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று நமது இஃப்தார் விருந்தில் பங்கேற்று வாழ்த்துரை வழங்கி விடைபெற்று சென்றிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜனாப் அன்வர் ராஜா அவர்களே, அண்ணன் ஹைதர் அலி அவர்களே, அன்பு சகோதரர் தமீமுன் அன்சாரி அவர்களே, SDPI மாநில தலைவர் ஜனாப் தெஹ்லான் பாகவி அவர்களே, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா மாநில தலைவர் அன்பு சகோதரர் முகமது இஸ்மாயில் அவர்களே, மௌலவி தர்வேஷ் ரஷாதி அவர்களே, இந்திய தௌஹீத் ஜமாத் மாநில துணைத் தலைவர் அன்பு சகோதரர் முகமது முனீர் அவர்களே, மௌலவி மன்சூர் காசிஃபி அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இந்திய தேசிய லீக்கின் தேசிய பொதுச் செயலாளர் ஜனாப் MGK Nizamuddin அவர்களே, தேசிய லீக்கின் மாநில தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் பஷீர் அகமது அவர்களே, மறுமலர்ச்சி முஸ்லீம் லீக் மாநில தலைவர் அன்பு சகோதரர் முகமது ஃபாரூக் அவர்களே, ஜனாப் அன்சாரி அவர்களே, மௌலவி இலியாஸ் ரியாசி அவர்களே, இளைஞர் காங்கிரசினுடைய மாநில பொதுச் செயலாளர் தம்பி ஹசன் ஆரூன் அவர்களை, வெல்ஃபேர் பார்ட்டி ஆஃப் இந்தியா தலைவர் சிக்கந்தர் அவர்களை, டாக்டர் அமீர்ஜான் அவர்களை, அன்பு சகோதரர் இறையம்பத் குத்தூஸ் அவர்களை மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்திருக்கிற பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளை சார்ந்த முன்னணி தலைவர்களே, பொறுப்பாளர்களே, நமது கட்சியின் சார்பில் என்னோடு தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக நோன்பிருந்து வருகிற முன்னணி பொறுப்பாளர்கள் இளஞ்சேக்குவார் அவர்களே, ஆ பாலசிங்கம் அவர்களே, அகரன், எழிலிமயன், we go Aadhavan, Tamilendhi, Magizhvarasu, Ilaiya, Tamilkathir, Neethivallal, Sivaraj ஆகிய தம்பிகளே, இந்த நிகழ்விலே பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திரைப்பட இயக்குனர் அனீஷ் அவர்களே, சிகரம் சினிமாஸ் தயாரிப்பாளர் அன்பு சகோதரர் பக்ருதீன் அவர்களே, நடிகர் ஷான் அவர்களே மற்றும் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களே, இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில மாவட்ட மண்டல பொறுப்பாளர்களே, துறைமுகம் காஜா அவர்களே மற்றும் இயக்கத்தின் முன்னோடிகளே, இஸ்லாமிய சொந்தங்களே, பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கம். இந்த இனிய ரம்லான் மாதத்தில் நோன்பிருந்து வரும் இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் முதலில் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது 13வது ஆண்டு. இந்த ஆண்டு 5வது நாளில் இன்றைக்கு நாம் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து இன்றோடு நான் எனது நோன்பிருத்தலை நிறைவு செய்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்து தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிற இஸ்லாமிய தோழர்களின் உணர்வுகளை மதிக்கிற வகையில் இஸ்லாமிய சொந்தங்களோடு எனக்கு இருக்கிற தொடர்பு மற்றும் உறவை போற்றுகிற வகையில் நான் இந்த நோன்பிருத்தலை கடைபிடித்து வருகிறேன். இதில் எந்த போலித்தனமும் இல்லை, எந்த உள்நோக்கமும் இல்லை.
உறவாடுகிற தோழர்களோடு எனது உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுகிற வகையில்தான் நான் முதன் முதலில் இனி உங்களோடு நான் இப்தாரில் கலந்து கொள்வதாக இருந்தால் அந்த ஒரு நாளாவது உங்களோடு நோன்பிருந்து தான் கலந்து கொள்வேன் என்று சொன்னேன். ஒரு நாள் என்று தொடங்கி 3 நாள் என்று விரிந்து 5 நாள் என்று இப்போது தொடர்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் சகருக்கு எங்கள் வீட்டிற்கு வாருங்கள், இஃப்தாருக்கு எங்கள் இல்லத்திற்கு வாருங்கள் என்று தோழர்கள் அன்போடு என்னை அழைப்பதனால் தான் இந்த நாள் சற்று விரிவடைந்திருக்கிறது. பல்வேறு பணிச்சுமைகள் இருந்தாலும் கூட இந்த 5 நாட்கள் முழுவதுமாக நான் இஸ்லாமிய தோழர்களோடு தான் கழிக்கிறேன். அவர்களோடு உறங்குகிறேன், அவர்களோடு உண்ணுகிறேன், அவர்களோடு உறவாடுகிறேன், அரசியலை விவாதிக்கிறேன், கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். இது எனக்கு மனநிறைவாக இருக்கிறது, மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இஸ்லாமிய இயக்கங்களோடு நான் கொண்டிருக்கிற இந்த உறவு தேர்தல் அரசியலோடு தொடர்பில்லாத ஒரு தூய உறவு என்பதை அடிக்கடி நான் சொல்லி வருகிறேன். மீண்டும் இந்த நிகழ்விலும் அதை நான் நினைவுபடுத்த அழுத்தி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நிறைய பேச ஆசை, நேரமில்லை. இன்றைக்கு பரபரப்பான ஒரு விவாதமாக இருப்பது அகில இந்திய அளவில் குடியரசுத் தலைவருக்கான வேட்பாளரை பாரதிய ஜனதா தேர்வு செய்திருப்பதுதான். எல்லோரும் வழக்கமாக அவரவர் எதிர்பார்ப்பதைப் போல நாம் பேச வேண்டும், நம்மிடமிருந்து பதில் வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். மற்றவர்கள் விரும்புகிறபடியெல்லாம் நாம் கருத்து சொல்ல முடியாது, எதிர்வினை ஆற்ற முடியாது. ஒரு தலித் வேட்பாளரை பாரதிய ஜனதா அறிவித்திருக்கிறது என்பதனாலேயே உடனே திருமாவளவன் இதை கைகளை தட்டி வரவேற்பார் என்று பலரும் எதிர்பார்க்கிறார்கள், வரவேற்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இது ஒரு சிந்தனை பழக்க முறை. இப்படித்தான் இவர்கள் இயங்க வேண்டும், இப்படித்தான் இவர்கள் செயல்பட வேண்டும், கருத்து சொல்ல வேண்டும் என்று சிந்தித்து நாம் பழகிவிட்டோம். தலித் சமூகத்தை சார்ந்த ஒருவரை குடியரசுத் தலைவராக, தலைவர் வேட்பாளராக அறிவித்திருப்பதனாலேயே அதனை நான் வரவேற்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது அவர்களுக்குள்ள உரிமை. ஆனால் அவர்கள் விரும்புவதை எதிர்பார்ப்பதை நான் சொல்ல வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. எனக்கு ஒரு பார்வை இருக்கிறது, எனக்கு ஒரு புரிதல் இருக்கிறது, எனக்கு ஒரு சிந்தனை பழக்கம் இருக்கிறது, எனக்கு ஒரு இலக்கு இருக்கிறது, எனக்கு ஒரு திசை வழி இருக்கிறது. அதை பின்பற்ற வேண்டியது எனக்குள்ள சுதந்திரம். ஆக பாரதிய ஜனதா கட்சி தலித் வேட்பாளரை அறிவித்து விட்டதனாலேயே ஆஹா என்று நான் ஆராதிக்க முடியுமா? ஓஹோ என்று நான் மோடியை மெச்ச முடியுமா? யார் அந்த வேட்பாளர்? எதற்காக இவரை தேர்வு செய்தார்கள்? எந்த பின்னணியில் இந்த தேர்வை செய்திருக்கிறார்கள்? ஏன் அத்வானியை இவர்கள் தேர்ந்தெடுக்கவில்லை? ஏன் சுஷ்மா ஸ்வராஜுக்கு அந்த வாய்ப்பை அளிக்கவில்லை? பாரதிய ஜனதா கட்சியில் எத்தனையோ பல மூத்த தலைவர்கள் எல்லாம் இருக்கிற போது, இதற்காக காத்து கிடக்கிற போது, இந்த பதவி கிட்டாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற போது ஏன் அவர்களையெல்லாம் தேர்வு செய்யாத மோடி உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் பகுதியை சார்ந்த கோலி என்கிற ஒரு தலித் வகுப்பில் பிறந்த ராம்நாத் கோவிந்த் என்பவரை தேர்வு செய்திருக்கிறார்கள். அவருக்கு செய்கிற மரியாதையா அல்லது இந்தியா முழுவதும் இருக்கிற தலித்துகளுக்கு செய்கிற மரியாதையா? இது தலித்துகளின் மீது காட்டுகிற கரிசனமா? அப்படி என்ன திடீர் அக்கறை? இப்படி குடியரசுத் தலைவராக ஒருவரை தேர்வு செய்துவிட்டால் இந்தியா முழுவதும் இருக்கிற தலித்துகள் இதனால் விடுதலை பெற்று விடுவார்களா, மீட்சி பெற்று விடுவார்களா என்றெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஆகவே எல்லாம் நாம் ஆய்ந்து பார்க்கிற போது நாம் இதில் ஒரு உள்நோக்கம் இருப்பதை உணர முடிகிறது. கடந்த 3 ஆண்டுகளுக்கு பிறகு முன்பு மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்ற போது ஒரு கருத்தை ஒரு நிகழ்ச்சியிலே சொன்னார். இனி வரும் 10 ஆண்டு காலம் என்பது தலித்துகளுக்கான காலம் என்று சொன்னார். ஏன் மோடி அப்படி சொல்ல வேண்டும்? அதற்கான அவசியம் என்ன? அப்படி சொல்லுவதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. 2 முக்கியமான சவால்கள் RSSக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் உள்ளன. ஒன்று, தலித் மற்றும் பழங்குடி மக்களிடையே தீவிரமாக பரவி வருகிற மதமாற்ற நடவடிக்கைகள், இந்து மதத்திலிருந்து வெளியேறி வருகிற போக்கு இவர்களாலேயே கட்டுப்படுத்த முடியவில்லை. குறிப்பாக வடகிழக்கு மாகாணங்களில் வாழுகிற மலைவாழ் மக்கள் கிட்டத்தட்ட 90% கிறிஸ்தவர்களாகவும் அல்லது வேறு மதத்தை சார்ந்தவர்களாகவும் மாறிவிட்டார்கள்.
மாறிவிட்டார்கள். அவர்களை இவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. தலித் சமூகத்தை சார்ந்தவர்களில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு ஏராளமானவர்கள் நாள்தோறும் பௌத்தத்தை தழுவிக்கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் கணிசமான அளவில் நாள்தோறும் அங்கொன்றும் இங்கொன்றும் என்று அரவமில்லாமல் தலித்துகளும் பழங்குடிகளும் இஸ்லாத்தை ஏற்று வருகிறார்கள். இந்த 5 நாட்களில் நான் 2 இளைஞர்களை சந்தித்தேன். ஒரு தம்பி மயிலாப்பூரில் இருந்து வந்தார். அவர் எனக்கு யாரும் வழிகாட்டவில்லை, நானே குர்ஆனை படித்தேன், நானே இஸ்லாமியராக மாறிவிட்டேன் என்று சொன்னார். அவனை யாரும் இஸ்லாத்துக்கு மாறுங்கள் என்று கட்டாயப்படுத்தவில்லை. 2 ஆண்டு காலம் நான் குர்ஆனை படித்தேன், எனக்கு அது பிடித்திருந்தது, நான் ஒரு இஸ்லாமியனாக மாறிவிட்டேன் என்று என்னோடு அறிமுகம் செய்து கொண்டார். நேற்று சகர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிற போது ஒரு தம்பி, அவர் 8 ஆண்டுகளாகிறது தலித் சமூகத்தை சார்ந்த அவர் இஸ்லாமியராக மாறி என்று என்னிடத்திலே அறிமுகப்படுத்திக் கொண்டார். தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். யார் அவரை மாற்றியது? முகமது யூசுப் மாற்றினாரா? அப்துல் ரஹ்மான் மாற்றினாரா? முபாரக் மாற்றினாரா? அல்லது என்றைக்காவது நீங்கள் இப்படியெல்லாம் தொப்பி போடுகிறீர்கள், கஞ்சி குடிக்கிறீர்கள், இஸ்லாமியரை நேசிக்கிறீர்கள், ஏன் நீங்கள் இஸ்லாமியராக மாறக்கூடாது என்று என்னிடத்திலே அவர்கள் என்றைக்காவது சொன்னதுண்டா? கிடையாது. இஸ்லாத்தை நேசிக்கிற வகையில் இஸ்லாம் இருக்கிறது, அதுதான் அதற்கு அடிப்படை காரணம். ஆகவே இப்படி தலித்துகளும் பழங்குடிகளும் தன்னியல்பாக நாள்தோறும் இஸ்லாத்தை ஏற்று வருகிறார்கள், கிறிஸ்தவத்தை ஏற்று வருகிறார்கள், பௌத்தத்தை தழுவுகிறார்கள் என்பதனால் இந்த மதமாற்றத்தை தடுக்க வேண்டிய கட்டாயம் RSSக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஏற்பட்டிருக்கிறது. இரண்டாவது சவால் நான் சுருக்கமாக முடிக்க விரும்புகிறேன். எப்போதும் சிறுபான்மை சமூகத்தினரின் கணிசமான பெரும் பகுதி பிஜேபிக்கு எதிராக வாக்களிப்பதைப் போல நீண்ட நெடுங்காலமாகவே தலித் மக்களும் பழங்குடி மக்களும் பாரதிய ஜனதாவுக்கு வாக்களிப்பதில்லை. ஒன்று தேசிய கட்சி என்றால் காங்கிரஸ், இல்லை என்றால் மாநில கட்சி. இப்படி தலித் மக்களும் பழங்குடி மக்களும் பாரதிய ஜனதாவுக்கு எதிர்த்து வாக்களிக்கக்கூடிய ஒரு மனோநிலை இங்கே வலுவாகி இருக்கிறது. ஆகவே இதை நீர்த்து போகச் செய்ய வேண்டும் என்கிற இன்னொரு சவால் அவர்களின் முன்னால் கிடக்கிறது. இந்த 2 சவாலை எதிர்கொள்வதற்காக தலித்துகளை குறிவைத்து காய்களை நகர்த்துகிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு 125வது ஆண்டு பிறந்த நாள் விழா கொண்டாடிக்கொண்டே ஷெட்யூல் காஸ்ட் சப்ளான் என்கிற ஒரு திட்டத்தை முற்றிலும் ஒழித்து விட்டார்கள்.
அது இந்திரா காந்தி அம்மையார் இருந்தபோது அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம். தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கான துணை திட்டம். அதாவது நிதிநிலை அறிக்கையின் போது தலித் மக்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப ஒவ்வொரு துறையிலும் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். பழங்குடியினரின் மக்கள் தொகைக்கு ஏற்ப ஒவ்வொரு துறையிலும் அவர்களின் மேம்பாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இதுதான் schedule caste sub plan, tribal sub plan. இதை இன்றைக்கு இல்லாமல் ஒழித்து விட்டது மோடி அரசின் சாதனை. ஆனால் அவர் அம்பேத்கருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறார். அதே போல ஒரு குருநாத் கோவிந்த், ராம்நாத் கோவிந்த் என்பவரை குடியரசுத் தலைவர் ஆக்கிவிட்டு அவரை அடையாளமாக சாட்சியாக வைத்துக் கொண்டு இந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவார்கள், மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வருவார்கள், இடஒதுக்கீட்டுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுப்பார்கள். அதற்கு ஏராளமான வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் ஒரு வழி மேலே போய் தலித்துகளின் குடிசைகளை கொளுத்துவார்கள். கர்வாப்சி என்கிற அந்த கோரிக்கையை சட்டமாக்கி மதம் மாறுகிறவர்களை எல்லாம் அச்சுறுத்துவார்கள். மதம் மாறியவர்களை எல்லாம் தாய் மதத்திற்கு திரும்பச் சொல்லுவார்கள். மிகப்பெரிய ஆபத்து நிகழும். அதற்கு சாட்சியமாக வைத்துக் கொள்வதற்காக ராம்நாத் குரு கோவிந்த் அவர்களை இன்றைக்கு அவர்கள் ஒரு வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள் என்றுதான் நாம் கருத வேண்டியிருக்கிறது. இதற்கு அருமையான ஒரு சான்றை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் நம்மிடையே இல்லை, மறைந்து விட்டார். நல்ல மனிதர், மனிதநேயம் உள்ளவர், விஞ்ஞானி. அவரை குடியரசுத் தலைவராக அமர்த்தி நாற்காலியில் அமர்த்தி வைத்துவிட்டு குஜராத்திலே வன்முறை வெறியாட்டம் செய்தவர்கள் தான் இவர்கள். அவரை சாட்சியமாக வைத்துக் கொண்டு, பாகிஸ்தான் மீது இதோ நாங்கள் படையெடுக்கிறோம் என்று கார்கில் போர் நடத்தியவர்கள் தான் இவர்கள். ஆக ஒரு முஸ்லீமை குடியரசுத் தலைவர் ஆக்குகிறோம் என்று வெளிப்படையாக ஒரு நாடகத்தை நடத்திவிட்டு உள்ளூர முஸ்லீம்களுக்கு எதிரான வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விட்ட RSS இயக்கம், பாரதிய ஜனதா கட்சி நாளைக்கு ராம்நாத் கோவிந்த் என்பவரை குடியரசுத் தலைவர் ஆக்கிவிட்டு சேரி குடிசைகளை எல்லாம் கொளுத்த வாய்ப்பு இருக்கிறது. மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மாட்டுக்கறி தின்கிறீர்களா என்று வீடு புகுந்து தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மாட்டு தோலை வியாபாரம் செய்கிறீர்களா என்று அடித்து நொறுக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவேதான் திருமாவளவன் இந்த வேட்பாளர் தேர்வை எதிர்க்கிறார். விடுதலை சிறுத்தைகள் இதை வரவேற்கவில்லை. ஆனால் தலித் என்று அறிவித்ததும் திருமாவளவன் வரவேற்பான் என்று எதிர்பார்ப்பது அவர்களின் சாதி புத்தி. திருமாவளவனுக்கு சாதி புத்தி அல்ல.
திருமாவளவனுக்கு இருப்பது ஜனநாயக புத்தி, அவர்களுக்கு இருப்பது சாதி புத்தி. எனவே சாதி புத்தி உள்ளவர்கள் சாதி அடிப்படையிலேயே சிந்திக்க பழகியிருக்கிறார்கள். திருமாவளவனும் அப்படி சிந்திக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அப்படி திருமாவளவன் சிந்தித்து பழக்கமில்லை. திருமாவளவனுக்கு ஜனநாயக ரீதியாகத்தான் சிந்தித்து பழக்கம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இந்த ஏற்பாடுகளை செய்த இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில செயலாளர் அப்துல் ரஹ்மான் உள்ளிட்ட அவருக்கு துணை நின்ற அத்தனை தோழர்களையும் பாராட்டி அவர்களுக்கு வாழ்த்து கூறி எனது ரமலான் வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்து நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.